ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவில் நியூவாக ஒரு யூடியூப் புதுசாக ஒரு ரூல்ஸ் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுவும் இன்னைக்கு ஃபஸ்ட்டுன்னு இந்தியாவில் லான்ச் பண்ணிவிட்டு இனிமே தான் வேர்ல்டு வைடு லான்ச் பண்ண போகிறாங்க. என்ன அப்படின்னா வந்து ஒரு 3 விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது கரண்ட்டில் உள்ள நியூஸு, நான் சைடில் கூட ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்கள். மிஸ்லீடிங் தம்ப்நெயில், சேனல் இம்மீடியட்டாக டெர்மினேட் ஆயிரும். தம்ப்நெயிலில் ஒன்று இருந்து வீடியோவில் ஒன்று இருந்து வித்தியாசமான விஷயங்கள்லாம் இருந்துச்சு, இல்லை கிளிக் பைட்டாக இருந்துச்சு அப்படின்னா இம்மீடியட்டாக சேனல் டெர்மினேட் ஆயிரும். அதற்கான மெயில் கூட உங்களுக்கு வராது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, ப்ராமிசஸ், அந்த டைட்டில் ஒரு தவறான டைட்டில் கொடுத்து அந்த டைட்டிலை பார்த்துட்டு யாராவது உள்ளே போய் வீடியோ வேறு ஒரு விஷயமா இருந்துச்சு அப்படின்னா சேனல் இம்மீடியட்டாக டெர்மினேட் ஆகும். அதே மாதிரி கரண்ட் ஈவெண்ட்ஸு, அந்த நியூஸ் ரிலேட்டடான விஷயங்கள், இதெல்லாம் வந்து ரொம்ப கவனமாக வீடியோ போடணும். இந்த 3 விஷயங்கள் ஃபஸ்ட்டுன்னு இந்தியாவில் லான்ச் பண்ணியிருக்காங்க. மற்றபடி இனிமே தான் வேர்ல்டு வைடாக இனிமேல் ஒவ்வொரு கண்ட்ரியாக லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த 3 கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் பாலிசியில் இந்த 3 விஷயங்கள் இது பண்ணியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கரெக்டாக வீடியோக்கள் போடுங்க. சேனல் என்னடா திடீர்னு டெர்மினேட் ஆயிடுச்சு, திடீர்னு அஃபெக்ட் ஆயிடுச்சு சேனலில், திடீர்னு ஸ்ட்ரைக் வந்துருச்சு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வருது அப்படின்னா இந்த 3 ரீசன் முக்கியமான காரணங்களாக இருக்கும். உங்கள் சேனலுக்கு ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் உடனே வேணும், இல்லை உங்கள் சேனல் நம்ம சேனலை ப்ரொமோஷன் பண்ணணும், உங்கள் சேனலுக்கு செட்டிங்ஸ், கஸ்டமைசேஷன் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யணும்னா பெய்ட் சர்வீஸ் தான். 8056 11 80 43 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதற்கான டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். ஓகே, உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். எப்போவுமே அப்டேட் வந்து மற்ற யூடியூப் சேனல்களோட நம்ம தமிழில் நம்ம கொஞ்சம் குயிக்காக கொடுத்துருவோம். இந்த அப்டேட்டும் நம்ம சேனலில் தான் ஃபஸ்ட்டு குயிக்காக கொடுத்துருக்கோம். நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. யூடியூபோட அஃபிஷியல் பிளாகர் பேஜில், ஓகேங்களா, வெப்சைட்டில் வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி.